வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். யாழ்ப்பாணம் கட்டப்பிராய் பெட்ரோல் செட்டுக்கு அருகாமையில ஒரு காணி விற்பனைக்காக வந்துள்ளது. உறுதி காணி ஒன்று விற்பனைக்காக வந்துள்ளது. மொத்தமாக 9.25 பரப்பு இந்த காணியில காணப்படுகிறது. அதுல துண்டுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பாதைக்கு போக எஞ்சிய துண்டுகள் வந்து 2 பரப்பு துண்டுகளாக 2 துண்டுகளும், 1.5 பரப்பு துண்டுகளாக 2 துண்டுகளும் பிரிக்கப்பட்ட நிலையில் விற்பனைக்காக வந்துள்ளது. வாங்கும் நீங்கள் மொத்தமாகவும் வாங்கி கொள்ள முடியும், அல்லாவிட்டால் பரப்பு பிரிக்கப்பட்ட பரப்புகளையும் நீங்கள் வாங்கி கொள்ள முடியும். இந்த காணி அமைந்திருக்கிற இடத்துல இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துல வந்து யாழ்ப்பாணம் பேருந்து நிலையமும், 1.5 கிலோமீட்டர் தூரத்துல நல்லூரும், கல்வியங்காடு 800 மீட்டர் தூரத்திலையும் அமைந்த ஒரு காணியாக இந்த காணி வந்து காணப்படுகின்றது. பிரதான வீதிக்கு அருகாமையில வந்து அமைந்திருக்கின்றது. துண்டுகளாக பிரிக்கப்பட்ட நிலையிலே விற்பனைக்காக வந்திருக்குது. காணொலியிலே மேலதிக தொடர்புகள் என்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்தி நீங்கள் நேரடியாக கதைத்து பேசி நேரடியாக சென்று பார்வையிட்டு இந்த காணியை நீங்கள் வாங்கி கொள்ள முடியும். நல்ல ஒரு இடத்துல அமைந்த ஒரு காணியாக காணப்படுகின்றது. என்னுடைய யூடியூப் தளம் ஒரு விளம்பர சேவையாக இயங்கி வருவதனால் இதிலே குறிப்பிடும் விவரங்களையே நான் குறிப்பிட முடியும். விலை தொடர்பாக நீங்கள் நேரடியாகவே இதிலே காணொலியிலே கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்தி நேரடியாக கதைத்து பேசி எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த காணிக்கு போற பாதை, அதாவது பிரதான வீதியிலிருந்து செல்லும் கிளை வீதி 15 அடி பாதையாக காணப்படுகின்றது. உங்களுடைய வாகனங்களை உள்கொண்டு செல்வதில் எந்தவித இடையூறும் இல்லாமல் கொண்டு செல்லக்கூடிய மாதிரியான பெரிய ஒரு பாதையும் அமைந்திருக்கிறது இந்த காணிக்கு. இந்த காணியினுடைய நீர்வளம் வந்து குடிநீர் வளத்தை கொண்ட நல்ல ஒரு நீர்நிலையை கொண்ட காணியாகவும் இது காணப்படுகின்றது. மேலதிக தொடர்புகளுக்கு நான் திரையிலே கொடுத்திருக்கும் தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்தி நேரடியாக சென்று பார்வையிடுங்கள். மற்றுமொரு காணொலியில சந்திப்போம். நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்த வேண்டுமாக இருந்தால் என்னுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். விளம்பரம் என்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கம் என்னுடையது. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். இந்த காணி பிடித்திருந்தால் நீங்கள் உரிமையாளரோடு நேரடியாக கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளுங்கள்.